கண்ணம்மா தேவிக்கு கண்ணாடி முன்னால பாருங்காடி. அடி மோரு வருது பாருங்காடி, பெண்ண மோரசல் வருது, மோரசல் வருது. மோருக்கு முன்னால முத்தம்மா தேவிக்கு மூக்குத்தி முன்னால பாருங்காடி. அடி தேரு வருது பாருங்க அடி பெண்ண தெருவில் வருது, அடி தெருவில் வருது. தெருக்கு முன்னால சித்தம்மா தேவிக்கு சித்தாடி முன்னால பாருங்காடி. ஆத்தில ஏலேல ஊத்து வெட்டி ஊத்து வெட்டி சட்டாங்கம்மா. அங்க அத்தி கொம்பு ஏலேல நாத்து நட்டு நெல்லெல்லாம். அந்த அத்தி பழம் ஏலேல சக்காரையா சக்காரையா அத்தமாவே ஏலேலோ யாருக்கும் தண்ணி கையிலெல்லாம்.
நீங்களே வாங்க, நான் வந்து பயமா
ருத்ரகாளி, ஆங்காரி, ஓங்காரி, சிவசக்தி, நவசக்தி, ஜெய்சக்தி, பாகேஸ்வரி, யோகேஸ்வரி, லலிதேஸ்வரி, துர்கேஸ்வரி, எல்லம்மா, முத்தம்மா, சித்தம்மா. அதாவது அப்படிப்பட்ட மகாசக்தி அவள் ஊருக்கு ஒரு விதமாக பேரை மாற்றிக்கொண்டார்.
சரி.
காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, காசியிலே விசாலாட்சி, திருக்கடையூரில் அபிராமி, சிதம்பரத்தில் சிவகாமி, தில்லையிலே மாக்காளி. இந்த உள்ளூர் அமர்ந்திருக்கும் முத்தண்டரான மாதிரி சமயபுரத்தில் இருந்திருக்கும் மகமாரி. அப்படிப்பட்ட ஆண்டவனின் அருளை பெற்று ஆண் போன பக்கம் அரசுப்பட்டு பெண் போன பக்கம் பெத்தி பெருகி குட்டி பெருகி குடம்பால் பொங்கி வேம்பிற்கு வினையில்லை சக்தி இருக்க பயமில்லை என்ற சொல்லுக்கு உதாரணமாக அன்னவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைத்து விதமான தொல்லைகள் நீங்கி அனைவரும் துன்பங்கள் நீங்கி இன்பங்களை பெற்று சுகசேமத்தோடு வாழ வேண்டும் அம்மா.
ஓய்
கொழும்பாடு கொழும்பாடு ஏங்க அப்படியெல்லாம் இருந்தாலும் எங்க வலுவுல நான் என்ன குலத்து பிள்ளை தெரியுமா?
ஏன் புள்ள? சரி, ஆமா, என்ன குழந்தை புள்ள?
அதாவது ஒவ்வொரு குலத்துக்கும் ஒவ்வொரு பெருமை இருக்குது.
ஆமா உண்மைதான்.
நாங்க எந்த குலத்துல பிறந்தவ, எங்க குலம் என்ன, எங்க புருஷமுட்டு குலம் என்ன உங்களுக்கு தெரியுங்களா?
நீங்க எந்த குழந்தை பண்றீங்க? என்ன புள்ள? என்ன சொன்னாலும் தெரியும், சொல்லு புள்ள.
வாங்க சொல்றேன்.
அப்படி
உங்க குண்டு குண்டு அடலத்தை குடி கட்டவாரி குடின்னு சவலெல்லாம் எடுத்து வந்தவாரி.
உங்க குண்டு குண்டு நாடுலத்தை குடிகட்ட வாரி குடிகொண்ட சாமலெல்லாம் எத்தி முக்கிய வாரி குடிகாய புடிச்சு காசு பெருமாள் முக்கிய வாரி நாம முதான திருதா பட்டண வாரி ஐயகார பெருமை கொண்ட புலி பத்தல வாரி மகனிகார சமமான பயிர் குத்தல வாரி குண்டு குண்டே நாடு லத்தி உங்க குண்டு குண்டே நாடு லத்தி உங்க சின்ன சின்ன நாடு லத்தி உங்க குண்டு குண்டு நாடு லத்தி. ஏனுங்க நாங்க வந்து குண்டு குண்டு நாடு லத்தி குடிகட்டவாறு குடிகொண்ட பெருமாள் எல்லாம் எட்டு மக்கியவாறு வந்துட்டியா கண்ணு?
அடியா. ஓ ஏன் சரி. ஓஹோ. ஆ அவர் விட மாட்டேன்.
மூச்சு சுடு வெண்ணட்டப்பா போல போட சொன்னது பேர் கண்ணு நித்யா.
அடியா.
அது மட்டும் இல்லாமல் அப்படி நித்யா என்று சொல்லக்கூடிய ஒரு அருமை தம்பி நம்முடைய உடன்பிறவா சகோதரிகள் அவர்கள் சொத்திலிருந்து நூறு ஐநூறை வாரி வழங்கியுள்ளார்.
ஆ ஆ ஆ சரி.
அவர்களும் அந்த அம்பாளின் அருளை பெற்று எந்த வினையாக இருந்தாலும் தங்கமணியாக மாறி வேலிருக்க வினையில்லை, அதாவது வேலிருக்க வினையில்லை, மயிலிருக்க பயம் இல்லை.
பெற்று ஆ ஆ விடையில்லை, பயமில்லை.
அந்த சமயபுரத்தின் அணையான் அந்த விளக்கு எவ்வாறு எரிகிறதோ அந்த குடும்பம் சுகசேமத்தோடு வாழ வேண்டும்.
ஆ ஆமோஜியம். ஆமா ஆமா
ஆமாம்மா, நம்ம பேசிக்கிட்டே போனது பெரிய கதை, பந்த தொட முடியாது, இன்னும் இருக்கிற கதை வேண்டிய கதை. ஆமா, அப்படி குண்டு குண்டே ராடுலத்து குடிகட்டி சிங்கார தோவும் பெற்று சின்னசாமி மொக்கி சிக்கடகாய புலுசு கும்மிடிகாய பொப்பு
ஆமா நிறைய. ஆ ஆ சரி. அது என்ன சிக்கலக்காய் புதுசு கும்முடிக்காய்
பூசணிக்காய் குழம்பு வச்சுங்க. நாங்கெல்லாம் பெருமாள் கும்பிடுற ஜாதி எங்க ஜாதி.
பெருமாள் சாமி.
ஐயோ அப்பமோடு புழுப்பத்துல வாரு நான் மொகினிகார் பயிடு குத்தல வாழ்ற கம்ம நாட்டி புண்டவாயா.
உங்க அப்பா எப்ப புடி கொடுக்கணும்?
ஏய் ஏய் கோமாளி, எல்லாம் எல்லாம் கல்லு படைத்து போறீங்க.
பயிர் குத்தல வாரு.
கல்லு படைத்து சாமி கும்பிடுறீங்க.
ஆமாங்க.
கல்லு படுத்து போறவங்களா?
ஆ, அப்படி குளத்துல பார்த்து எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
ஓஹோ சரி.
கல்யாணம் பண்ணி வச்சு என்ன பண்றது?
என்ன பண்ணுங்க?
நான் யாருங்க?
யாரு?
என்னோட பேரு செல்லியா இருந்தாலும் அதாவதுங்க என்ன என்ன தவிர்த்து எங்க அக்கா தங்கச்சிங்க ஏழு பேர்த்து எங்க வீட்டுக்காரர் கல்யாணம் பண்ணார்.
சரி. ஆ ஆ ஆமா.
எங்க வீட்டுக்காரர் எப்பேற்பட்டவர்?
எப்ப ஆ
ஒய்யார கொண்டழக வசந்த மூக்கழகை, அந்த வசந்த மூக்குக்கு கீழே முறுக்கு மீசக்காரை, வெள்ளை வேட்டி குஞ்சக்காரை.
குறுக்கு மீசக்காரன். ஆ வெள்ளை வேட்டு குஞ்சக்காரன்.
எப்படி? ஆமாங்க, வீரியும் குறையாத ஆம்பளை.
ஆ ஏய் பாரு, என்ன பத்தி தப்பா அப்படி சர்வசாதாரணம் நினைக்காத.
நீங்களாம் என்னத்த போய் ஆம்பளை? ஏன்
நான் பாக்குறதே அப்படி இருக்கேன். பசங்க பசங்க தான் இருப்பேன்.
போசுக்குன்னு செத்து போயிருவீங்க.
கொசுல செத்து போயிருவான்.
அதனாலங்க அப்படி எல்லாம் இருந்துங்க.
ஆ சரி.
படாத பாடுபட்டு அவனுக்கு எனக்கு கல்யாணம் ஆன கதையெல்லாம் சொன்னா ராவும் பகலாகாது, ராமர் கதை செய்தையாகாதுங்க.
ஆ ஆமா போல ஆமா போல. சரி.
அதனால எப்படியோ கல்யாணம் பண்ணி என்னை கட்டி கொடுத்து கடமையை கழிச்சாங்க எங்க அப்பம்மா.
ஆ சரி.
அப்படி கட்டி கழித்து கடமையை கழிச்சாலும் ஆவாரம் மாறு வெட்ட போன வனத்துக்கு
ஏ போடா
பேசு பேசு ஏழரை மகளை போட வாய் நினைச்சுக்கணும். இது பதினாறு வகையான பாலகன்.
ஆ ஆ என்ன பேரு?
அந்த பதினாறு வகையான பாலகனுக்கு என்னன்னு பேர் வச்சிருக்கேன்? முத்து வீரன்.
யாரு முத்துவீர்னு பேர் வச்சிருக்கீங்க?
ஆச்சோ, அந்த முத்து வீரன் மூஞ்ச பாத்தீங்கன்னா மாம எப்படி தெரியுமா கொஞ்சுவோம்.
ஏ ஆ எப்படி?
எங்க வலுவுல இருக்கிறவங்க யாரு கூட பிள்ளை இல்ல.
ஏ அப்பா அப்பா.
இதமா பெத்தப்பா வச்சுண்டி బయట కొత్తల వాడ నువ్వు పులిపత్తల వార అయ్యో నమ్మ இப்படி எல்லாம் வாழ்ந்து வரும் வேலையில நான் முத்து வீரனை எடுத்து வளர்த்தி அந்த முத்து வீரனை மதுரை கூட்டிட்டு போங்க.
ஆ ஆ சரி.
கொஞ்சம் கூட்டிட்டு போங்க பாவம். நான் ஒரே பாட்டு தான் பாடு பூபதி, நான் விட்டுட்டு இல்ல.
எப்படி?
நான் சொல்றது நீங்க அப்படியே சொல்லணும்.
ஆ சொல்லுவோம்ல.
அப்பளகாடு தெப்பலகாடு,
அப்பளக்காடு திப்பளக்காடு, ஐயாயிரம் ரூபாய் நோட்டுக்காடு, வாக்காடு இன்ஜினியரு, வயக்காடு தங்கதுரை, ராஜா வீட்டு ரோஜா கலரு, மந்திரி ஊட்டி முந்திரி பழம், சேலத்து செண்டு மல்லி, கோயம்புத்தூர் கொடிமல்லி, பொத்து புடுத்த போலீஸுக்காடு, மத்தியான மலாக்காடு,
ஐயாயிரம் ரூபாய் நோட்டுக்காடு, வாய்க்கால் இன்ஜினியரு, வயக்காட்டு தங்கத்தோர, ராஜா வீட்டு ரோஜா கலரு, மந்திரி வீட்டு முந்திரி பழம், சேலத்து செண்டுமல்லி, கோயமுத்தூர் கொடிமல்லி, பொத்து பிடித்த போலீஸ் காடு, மத்தியான மனாகாடு, அதாவது சாமத்துல எங்க வீட்டு கலெக்டர்.
சாமத்து கலெக்டர்
ஐயோ அழகு மொட்டாடு.
கொட்டாடா.
அப்படி எல்லாங்க கொஞ்சம். அது மட்டும் இல்லாம அருமை அக்காவாகப்பட்டவங்க ஒரு பாட்டு பாடுகன்னு நாங்க உங்க குரலால கேக்குனாங்க.
ஆ பாடு. சரி சரி.
நான் தெலுங்குலயே பாடுறேன்.
ஆ
அதெல்லாம் வந்து அந்த காலத்துல மாரியாய் நோம்பி போட்டா வயசானவங்க எல்லாம் சேர்ந்து மாரியம்மனை கும்பிடுறதுக்காக தோடி போட்டுக்கிட்டு அந்த மாவிளக்கு பாட்டெல்லாம் பாடுவாங்க.
ஆ சரி சரி.
பெரியவங்களுக்கு தெரியும், இந்த சிறியவங்களுக்கு தெரியாது.
சரி. தெரியாது. ஆமா
அந்த பெரியவங்களுக்கு அதாவது நம்ம கத்து கொடுத்தா தான் சிறியவங்க கத்துக்குவாங்க.
கண்டிப்பா.
பெரியவங்களுக்கு தெரிந்தாட்டம் அப்புறம் சின்னவங்களுக்கு தடுமாட்டம்.
ஆமா கண்டிப்பா. ஆமாங்க. பெரிய எல்லாம் உண்மைதான்.
எல்லாம் கவட்டாண்டுல போந்துடுறாங்க. அதனால தெரிவிக்கிறேன்னு வாங்க. ஒரு ராம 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 கொண்டையா திமி திமியால மாயம்ப சாமிக்கு ராகமெத்தி பாடாவாடோ திமி திமியால. அப்படி தட்டானுமா மாயம்மா கரி சிரி உச்சி திமி திமியால மாயம்மா சாமிக்கு கொம்மா எத்தி கொண்டாவாடோ திமி திமியால.
பயங்கரமா நல்லா சாங் அல்ல வேற லெவல்ல
நின்ன உண்ட பக்கி பந்திரி திமி திமியால மாயப்பா சாமிக்கு நடுரதி பச்சி பந்திரி திமி திமியால.
அதெல்லாம் ப்ராக்டிஸ் பேசி வச்சிருந்தா అదే ఎల్ల చూడు అల్లు ప్లేయర్ అయితే మాట్లాడేది.
பகு பசமும் பொட்டு பட்டா பெட்டி திமி திமியால மாயம்மா கரி முக்கு மிளகா முடுக்கா மின்ன திமி திமியால உங்க பானா பொங்க பெட்டி எத்தி திமி திமியால மாயம்மா கரு மொக்காடுக்கு பட்டு பட்ட கட்டி போய திமி திமியால.
என்னடா பிள்ளை கூட எலக்ட்ரிக் போய் வந்த
பொண்ணுங்கெல்லாம் பெத்த தாய் இழந்தவங்க மத்த தாய் அம்மான்னு கூப்பிட்டா எங்க அக்கா வீட்டு பிள்ளை எங்க தங்கச்சி வீட்டு பிள்ளைன்னு சொல்லி காட்டுவாங்க.
சரி. ஆமா. ஆ ஆ ஆமா.
ஆனா மாரியம்மா என் பிள்ளைன்னு தான் சொல்லுவா.
ஆ கண்டிப்பா.
உங்களுக்கு அம்மா, உத்தவங்களுக்கு அம்மா, உலகத்துக்கு அம்மா.
ஆ அம்மா, உலகத்துக்கு அம்மா. ஆ ஆ சரி.
அப்படி அந்த அம்மாவுக்கு நோம்பி போட்டுட்டா எப்படி அம்மா கூட எல்லாம் சேர்ந்து பானை பொங்க வைப்பாங்களாம்.
எப்படி? ஆ ஆமா, பானம்.
அப்பா வீட்டு புடவை எடுத்து பொம்பளைங்க சருகு போட்டு கட்டிக்கிட்டு மாவிளக்கு எடுத்துக்கிட்டு வருவாங்களாம்.
ஆ சரி சரி.
நேத்து பச்சை பந்த பந்தல் போட்டாங்க.
ஆமா.
இன்னைக்கு அந்த பச்சை பந்தல் நோம்பி முடிஞ்சுட்டா இருக்காது. நேத்து அம்மா முக சிரிப்பு, ஆனா இன்னைக்கு இருக்காது.
இருக்காது. ஆமா ஆமா.
அதாவது மாரியாய் பெத்த பிள்ளை மாவு கழுவுது, மனசும் பெத்த பிள்ளை பூ கழுவுதான்.
ஆ ஆமாங்க. பூவு கழுவுது.
பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க, பூ கடை வந்துட்டா ஐயோ அப்பா எனக்கு பூ வாங்கி கொடுன்னு அழுவாங்க.
பூவா? ஆமா, கண்டிப்பா. ஆமா
ஆனா மகமாரி பூவும் கேட்கறதுல பொட்டும் கேட்கறதில்ல.
ஆமாமா.
அறுக்கறுக்கு மாங்கையும் நீண்ட பொட்டுடியா நீங்காத பூவுடியான்னு சொல்லி பேர் வாங்குறவன்.
ஆமா.
அப்படிப்பட்ட மகமாரி அருளை பெற்று இந்த ஊர் பொதுமக்கள் அனைவரும் சுகசேமத்தோடு வாழ வேண்டும்.
ஆமாஜி.
ஏங்க ஓகே நன்றி.
ஓ ஓகே, நன்றி.
ஏ அப்படியாக இருந்தாலுங்க இப்பொழுது என்னுடைய மன்னவரை காண வேண்டும்.
ஆ ஆ வாணா.
ஐயோ அதையா கேக்குறீங்க?
ஏன் என்ன
ஏங்க
வவ்வால் போக்குன்னு என்ன புள்ள தெரிஞ்சாகும் எனக்கு?
தபால் பெட்டி பார்த்தது இல்ல?
வவ்வால் பட்டி
அதே மாதிரி பாரு மூஞ்சி என்ன வான்னு பக்கம் தெரிச்சுட்டாரு.
அதே மாதிரி
ஏன்னா அதே மாதிரி தான் இருக்குது.
வவ்வால் பொக்கையா?
ஏங்க அப்படி எல்லாம் இருந்தாலும் என் வீட்டுக்காரர் இருக்கிறாரு இல்லையா?
ஆ செத்து போயிட்டாரா? நம்பர் இருக்காது.
బొగ్గు పుండవాడు పిల్లి పొక్క వాళ్ళ మూతి పెడిని ఎక్కడ పోయాడు తెల్ల తెల్లవారులు తొలగుతాడు తెల్లవారుతాను కోడికత్తలు వచ్చి కడబాట పడి వేసిండాడు. ఏమిరా చేసేది?
புள்ளா எது பேச கூட தமிழ் பேச புள்ள, ஒண்ணும் புரிய மாட்டேங்குது புள்ள.
వీనికి ఏమి తెలదు, వీనికి ఏమి తెలదు. ఎలిమల్లా ఏడికి రాట వార్త వేటు విడిచిండాడు, ఏమి తెలన్నాడు.
ஆ நான் தான் வேட்டு வேலை கொடுக்கு. ஓய் என்ன புள்ள?
ஏங்க உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ஒருத்தர் அதாவது உங்க அம்மாக்கு நீங்க ஒரே பையன் தானே, ஒருத்திக்கு ஒரு மாவனா.
ஆ ஆமா. ஆ ஒருத்தர்
எப்படி ஆஹ் குடிச்சு குடிச்சு பருத்தி காட்டுல புழுதிக்கிட்டு செத்தானா.
பருத்துக்காட்டு கொடுத்துக்கிட்டு சத்தானா?
அது என்ன புள்ள என்ன?
ஏய் నెక్కానికి చెప్పాను ఊరు జనాన్ని ముందుకట్లా మీ అమ్మల్లో ఆకున్న పట్టు కూడి వేసి నీకు పూకున్న పట్టుకు పెట్టకనేస్తా.
ஏ ஏ அண்ணா ஆக்குன்னா பூ ஏ புள்ள என்ன புள்ள சொல்ற ஒண்ணும் புரியல.
எங்கேயாவது உங்களை ஒரு ஊர் பக்கம் பாத்துட்டா மேல கை வைக்காதீங்க, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஏ
எங்கேயாவது பாத்துட்டா என்னன்னு தெரியுமா சொல்லுவாங்க, அஜிஜோ அந்த கோமாளி அந்த கோமாளி நேவம் பண்ணுவாங்க.
ஏ ஏ ஏ
வரவே வராது. அக்கா கெண்ட கோமாளிக்கு தராருல அந்த பூக்குள் முச்சு கோமாளி வாடுதான்.
கூகுள் முத்து கோமால. ஏ புள்ள புள்ள நீ பேசுற பத்தி தெரிவிக்கிறாங்க புள்ள. கூகுள் முத்து கோமால என்ன புள்ள?
என்ன உங்க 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 வீட்டுக்கு வர உரம்பரைக்கிட்டு உப்பு நாப்புல இருந்தா உங்க நக்கு நாப்புல போயிருவாங்கன்னு பேசுறீங்களா? எங்க வலுவெல்லாம் எனக்கு கலகலன்னு இருப்பேங்க.
ஆ ஆ
அடிச்சுக்கிட்டே சத்தா கூட அப்பயே கறிக்காலம் பாவிக்கு வேப்பில எங்க வீட்டுல கறி இருக்குது அப்படின்னு நாங்க தோண்டு போட்டு திம்ப தெரியுமா? வீடு கொட்டு கட்டல தினே முச்சக்கா. నా మొగుడుదే తిని పోయి కోసిచ్చుకోడు వచ్చు ఉప్పు కంటలతో వానికి తినికాడు వైట్ తెల్లాడు ముమ్మక్కయ్య ఉండాడు చూడు మేయి చూడు తౌటు బాణ వాళ్ళ సాత్రము
நல்லா போனது பேசுது. என் மூஞ்சி பார்த்து எப்படி தெரியுது?
అర గొడ్డ అంద్రా.
అడుగురా.
ஏங்க ஐயோ கொங்காடா
குட்டான என்ன புள்ள? ஆ உக்கு பேச்சுல சொல்றேன்.
ఆ ఊరా సమిట్టి ముట్టాడా.
சமிட்டு போட்டாரு.
ஏங்க உங்ககிட்ட பேசி பேசுறதுக்கு நேரம் ஆயிடுச்சுங்க. எங்க வீட்டுக்காரர் எங்கன்னு தெரியல, பாத்தீங்களா?
ஒரு கோட்டை கடைக்கு போயிருப்பானா? கல் கடைக்கு தான் போயிருப்பான்.
ஓட்டர் கிடைக்கா கல்லு கிடைக்கா?
ஆமா.
இப்பெல்லாம் குடிக்கிறது இல்லைங்க.
ஏன் என்னதுக்கு என்னன்னு?
நம்ம முனியப்பன் கோயில் கயிறு கட்டிட்டு வந்துட்டோம். என்னன்னு சாமி கோயில் நல்லா இருக்கணும்னு தான்.
ஆனா குடிக்கு சாமி நல்லா இருக்கு கட்டுருக்கா.
ஏங்க கங்கணம் எதுக்கு கட்டுறோம்?
ஓய்
நல்லா காமெடி இருக்கும்.
சார் செல்லு.
போயிட்டா போயினா தலைவைய காணாம வயசு பொறுத்து அடிக்க மாட்டேது.
பாவா பாவா பாவா
பயம் காவிரி காவிரி பண்ணிடுறான்.
ஏலா
போகல.
என்ன போட்டு என்ன போட்டு தென்னையில தங்கிறாய். ஏடி வந்த வந்த போகல. ஏடி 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 வந்த வந்த போகல.
நீ தின்னு புட்டு தின்னு புட்டு தின்னு புட்டு தின்னு புட்டு தின்னுங்கிற
ఏమి అడిగితివే?
என்னமா போச்சு
రే పాత పార అమ్ముతాడు రారా రే నత్ర సత్తులు పడమైంది రారా.
దీనికెல்லாம் మౌడు పడదు దీనికెல்லாம் దీనికి మౌడు పడదు ఎంజాయ్ పోయేది.
ఏం అడిగితే నువ్వు ఏటి పోడరు పూకు నాగిన మొగుడు నాకు నువ్వు నాకు మొగుడారా? నువ్వు నాకు మొగుడా అడిగి తిరిగి నువ్వు నాకు మొగుడా? తిన్ను పుట్టు తిన్ను పుట్టు తిన్న ಮೇಲೆ అన్న పడరు. నీ நல்லா இருந்தா తిన్న ಮೇಲೆ నాకు ఎదుగు పడుకురా. ఏటికి పడమ్మా మొట్టుంటే నేతికి మూతుంటే నేతికి ఏంటి పిడిచేవారా? ఏ పాత సత్త ముత్తాడా రే ఏలం పిడిసొత్తు సత్త పుట్టకు పడి నమ్మొత్తు మాదికి వలుగునా తెలుసుకో.
ఏమ్మా ఏమ్మా తాండారని కూతురా మా అమ్మ దంగరారు.
ఎమ్మతా పోయేవాడా నువ్వు?
நாயகன்.
என்னாச்சு? உச்சி உச்சி போனாங்கிற புள்ள
ஏய் ஏம்மா யாராவது மாட்டானே வேணாம்.
ఏమిరే ఏమిరే ఏమిరి లొల్లు మయిరు మాట్లాడేది?
கம்மனு புள்ள புள்ள கம்மனு புள்ள.
ఏమిరే వేడి చుట్టు చుట్టు కడితే వెరిసిస్తారా?
ஏம்மா
ఏయ్ నీ మొట్ట నాకు తెలుసురా, నువ్వు మూడు నెలలు నువ్వు పడతారా? ఏమిరే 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 ఏమి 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 చెప్పావు ఏమి చెప్పావు ఏమి చెప్పావు ఏమి చెప్పావు?
ஏய் ஏய்
రారా మాట్లాడతారు, రారా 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 రారా. ஏங்க இவ்வளவு நேரம் எங்க இருந்தீங்கன்னு மூஞ்சால வேர்த்து கொட்டுது.
அறிவுற புள்ள உனக்கு அடியில் போடுறது மெதுக்கிறாங்க ஐயா தம்பி.
சரிங்க வாங்க. நாங்க சக்கிலோடு சண்டை வாங்குறோம். எங்க வீட்டுல இந்த புண்டை நக்கிற வேலையா?
புள்ள தடுக்கிறது ஒண்ணு புள்ள
ఓ
எங்க வாங்க ஏலா ఎందు పోతివి నువ్వుదా?
ఏడు ఓరే తెలుగు తాగి అయ్యా ఏడి రాడు రమ్మాను
అయ్యో ముండయాలకు గుబ్బేరు గుబ్బేటు కొండను ఇడిపడేసరా. వీడు తాంగడు నా బొట్టు పోయా, నా పువ్వు పోయా.
ఏమా
அது பூக்கு போய்
ఏడి రాడు రమ్మని ఏడి కడతాను పోతే
అడా నువ్వు ఇడిగిరాలు తప్పైంది, ఏమి అయిపోయావు?
తెలుగు తాగినమ్మా.
ఒకసారి పళ్ళు కంచుతావు, అది కడిగి నువ్వు కన్ను పైన చేసింది, దాన్ని సాంట తాగినట్టు మొత్తవు. నక్కో నక్కో కలాస్ తెలుగు తీసినట్టువే వీటోనికి రావాదా?
ఓరే నువ్వు సారాన్ని తాకేట్టు నాకు నూనె పోసి పెట్టావు నానేం చేసి
సారాయి పెట్టిన అసలు అది సలసలట పరసాలు పెట్టుకుని ఇప్పుడు ఒకరు సారాలు మచ్చి సారాయిలు ఇచ్చేస్తారు. కోటర్ని పేరున విశాంత పోస్ట్ చేశారు, కామాలు వచ్చేచ్చారు.
అందులో పొమ్మాడి చెప్పి
அதனாலங்க எனக்கு என்னன்னு தெரியல. நம்ம பையன் போற பக்கம் போன இடத்துல போயிட்டு நம்ம சீக்கிரம் வந்துருவான். இன்னைக்கு நீ எங்க அனுப்புனவனு காணா.
బొమ్మను రాజా వర சொன்னாராமா.
சரி தெரியலையே.
பையன் எங்க போயிட்டான்? நீ போ பையனை கூட்டிட்டு வா, அதுக்கு போய் பொம்மன் பாத்துட்டு வா.
ஆ ஆகட்டும்.
மதுரை வீரன்
சின்ன எது கூப்பிட்டீங்க? எப்ப வர சொல்ற?
ஃபர்ஸ்ட்.